உனக்கு ஏத்தவன் இல்லை. இதுக்கு மேல உன்னை பேச வச்சு பார்த்துட்டு இருக்க முடியாது என்று அவளை தரதரவென படுக்கையறைக்கு இழுத்து சென்றான். ராபின் செய்வதறியாமல் திகைத்து நின்றார். ஆதிரா என்ன பண்ண போறீங்க? ஆதி கதவை தாளிட்டு, சொன்னேயில்ல நான் ஆண்மை இல்லாதவன்னு. அதுவும் எவளோ ஒருத்தி என்கிட்ட வேலை செய்யற பொம்பளை கிட்ட சொன்னேயில. பொண்டாட்டிக்கே அதை பத்தி சந்தேகம் வந்துச்சுன்னா நீ சொன்னது உண்மையாகிடாது. உன்னோட சந்தேகத்தை தீர்க்க போறேன். ஆதிரா அந்த பொம்பளை கிட்ட கோபத்தில் சொன்னது அதுக்கெல்லாம் இப்படி ஆ. ஆதி காலையில் முத்தம் கொடுத்த என்னை நாயின்னு சொல்லி அடிச்ச. நீயும் நானும் இருக்கிற போட்டோவை நெட்ல போட்ட. அதிலும் உன்னோட முகம் தெரியாத மாதிரி. சுரேஷ் கூட டேட்டிங் போறே. அவகிட்ட நான் ஆண்மை இல்லாதவன்னு சொல்லி கேலி பேசி இருக்கே. உன்னோட குற்றத்தோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகுது. இப்போ ஏதாவது கேட்டா கோவத்தில் கத்துற. என்னை என்ன வீட்டில் இருக்கும் நாய்க்குட்டின்னு நினைச்சிட்டியா? ஆதிரா டேட்டிங் எல்லாம் இல்லை. நீங்க தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க. நான் சுரேஷ் கிட்ட நம்மை பத்தி விளக்கம் சொல்லத்தான் போனேன். ஆ ஆ மேற்கொண்டு பேச விடாமல் உதடுகளை கடித்தான். ஆதியின் வெறிக்கு ஆதிரா பலியானாள். இரவு முழுவதும் அவனிடம் கெஞ்சி திட்டி அடித்து ஒன்றும் முடியாமல் விட்டு கொடுத்து ஓய்ந்து சாய்ந்தாள். காலை ஆதி எழும் முன் ஆதிரா கிளம்பிவிட்டாள். நீ மட்டும் தான் என்னை விட்டு பிசினஸ் ட்ரிப் போவியா? நானும் போறேன். இந்த 5 நாள் இந்த படுக்கையில் தனியா கெட என்று மனதுக்குள் திட்டி சென்றாள். ஆதி எழுந்ததும் அவன் கண்ணில் ஒரு துண்டு சீட்டு பட்டது. இன்னும் 5 நாளைக்கு நிம்மதியா என்னோட சண்டை இல்லாம சந்தோஷமா உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சிட்டு இருங்க. பாய். ஆதி மணி பார்க்க 7:30 என்று காட்டியது. நேராக ராபினிடம் விசாரிக்க செல்வி கேம்ப் போயிருக்கா. ஆதி கேம்ப்னா எங்கே? ராபின் மலைவாழ் மக்களுக்கு உதவிக்காக எப்பவும் போவா. ஒரு வாரத்தில் வந்துடுவா. ஆதி சரி என்று சொல்லி அமைதியானான். என்கிட்ட சொல்லாம போயிருக்கா. என்னை பத்தி என்னதான் நினைச்சிருக்கா? ராபின் ஆதியிடம் அமைதியாக நின்றார். ஆதி நிமிர்ந்து அவரை பார்க்க, நேத்து உங்களுக்குள்ளே என்ன மனக்கசப்புன்னு தெரியலை. செல்வி பாவம்பா, கொஞ்சம் அவ மேல கோபப்படாதீங்க. ஆதி சிரித்து சரி என்று சொல்லி அவனுடைய அறைக்குள் சென்றான். ஆனால் மனதில் கொதித்து கொண்டிருந்தான். மனைவியின் நிராகரிப்பை தாங்க முடியாமல் தவித்தான். ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாம் இல்லையா? பக்கத்தில் படுத்திருந்தவனிடம் சொல்லாமல் போனவளை என்ன செய்வது? குருவிடம் போன் செய்து ஆதிரா எங்கு செல்கிறாள் என்று விசாரித்து சொல்ல சொல்லி குளித்து சாப்பிடக்கூட மனமில்லாமல் கிளம்பினான்.
ஆதிரா பஸ்ஸில் ஆதியுடன் சண்டையிட்டு கிளம்பினாலும் அவனுடைய போனுக்காக காத்திருந்தாள். மணி 8. இன்னுமா இந்த மனுஷன் எழுந்துக்கல? என்னோட நோட் பார்த்தியா இல்லையா? ஏன் இன்னும் போன் பண்ணலை? நேற்று இரவு நடந்த நினைவுகளை சுமந்து சென்றாள். இவளுடைய எதிர்ப்புகளை எல்லாவற்றையும் தவிர்த்து தன்னை முழுமையாக ஆட்கொண்டவனின் ஆண்மையை பற்றி குறை சொன்னால் கோபம்தான் வரும். சிரித்து கொண்டாள். நந்து, என்ன கனவா? ஆதிரா, மூடு. நந்து, சரிப்பா, எனக்கு ஏன் வம்பு? மதியம் அவர்கள் சேர வேண்டிய இடம் வந்ததும் கூடாரம் அமைத்து கொண்டு வந்த பொருட்களையெல்லாம் அடுக்கினாள். வெட்ட வெளியில் சமையல் செய்து சாப்பிட்டு ஊர் மக்களை சந்தித்து பேசி அவர்களின் குறைகளை கேட்டறிந்து ஆதிராவின் பொழுது ஓடியது. மாலை நேரத்தில் அந்த ஊரின் இயற்கை எழிலை விவரித்த போட்டோ கார்டு கிடைக்க அதை வாங்கி பத்திரப்படுத்தி கொண்டாள். இரவு கவிழ்ந்ததும் குளிர ஆரம்பித்தது. வெளியே நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்தனர். ஆதிராவுக்கு ஆதியின் நினைவு அதிகமாக இருந்தது. குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். ஊர் தலைவரின் மனைவி ஆதிராவை நெருங்கி வந்து யாருக்கும் தெரியாமல் அவளை அழைத்து கொண்டு அவர்கள் வீட்டுக்கு சென்றாள். அவள், அம்மாடி, உனக்கு குளிருக்கு இதமா கம்பளி வச்சிருக்கேன், இந்த அறையில் தங்கிக்கோ. ஆதிரா, இல்லம்மா, நானும் அவர்களுடன் தங்கிக்கறேன். அவள், அம்மாடி, உன்னோட புருஷனுக்கு தெரிஞ்சா எங்களை வைவாரு. அவர் உனக்காக கம்பளி எல்லாம் அனுப்பி வச்சிருக்கார். நீ இங்கே வசதியா தங்குவதற்கு எங்களுக்கு பணமும் கொடுத்திருக்கார். ஆதிரா, அப்படியா? உங்களுக்கு அவரை தெரியுமா? இல்லம்மா, பக்கத்து ஊருக்குள்ளே ஒருத்தர் மூலமா உனக்கு தேவையானது எல்லாம் கொடுத்து விட்டிருக்கார். ஆதிரா சரியென்று ஒப்புக்கொண்டு அறையில் தங்கி கொண்டாள். டேய், நான் எங்கே போனாலும் எனக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்திடுவியா? ஆனாலும் நான் ஸ்வெட்டர் எடுத்துட்டு வராதது உன்னோட தப்புதான். ராத்திரி என்னை எவ்வளவு கொடுமைப்படுத்தின. இந்த தனிமையும் குளிரும் ஆதிராவின் மனமும் உடலும் ஆதியின் துணையையும் அவன் உடல் சூட்டையும் நாடி ஏங்கியது.
நான்.
என்னை நீ மிஸ் பண்ணுவேன்னு பார்த்தேன். ஆனா நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணறேன். போனில் டவர் கிடைக்காததால் போஸ்ட் கார்டு எடுத்து எழுதினாள். உன்னுடைய அழைப்பிற்காக ஏங்குகிறேன். உன்னுடைய துணையை வேண்டுகிறேன். மலையோரம் நடக்கும்போது உன் கைகளை கோர்த்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த மலைச்சாரலில் நனையும் பொழுது உன் மார்பு கூட்டுக்குள் ஒளிந்து கொள்ள விரும்புகிறேன். களைத்து சாய நினைக்கும் போது உன் மடியை தேடுகிறேன். உன் சிரிப்பில் உன் உதடுகளாயிருக்க நினைக்கிறேன். உன்னுடைய சிந்தனைகளில் உன் விரல்களில் அசையும் பேனாவாக இருக்க நினைக்கிறேன்.
உன் தனிமையில் உன் சுவாசமாக இருக்க நினைக்கிறேன். உன் இரவுகளில் உன் இனிமையான கனவுகளாக இருக்க நினைக்கிறேன். உன் துயரங்களில் உன் கண்ணீராக இருக்க நினைக்கிறேன். உன்னுடைய முதுமையில் நரையாக இருக்க நினைக்கிறேன். மொத்தத்தில் நான் நீயாக இருக்க நினைக்கிறேன். ஒரு ஹார்ட்டின் போட்டு அம்பு விட்டு ஆதிரை செல்வி என்று முடித்திருந்தாள். காலை எழுந்தவுடன் அந்த போஸ்ட் கார்டை போஸ்ட் செய்துவிட்டு நகர்ந்தாள். ஆதி கடந்த 2 நாட்களாக இரவுகளின் கொடுமையில் தவித்தான். அவளுக்கு போன் செய்த நேரங்களில் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருந்தாள். நாளுக்கு நாள் ஆதியின் கோபம் அதிகமாகிக் கொண்டே சென்றது. ஆபீஸில் தினமும் ஒருவரை சம்பந்தம் இல்லாமல் வசைபாடிக் கொண்டிருந்தான். ஆதியின் அழைப்பு அங்கு வேலை செய்தவர்களை எல்லாம் கிளிபெற செய்தது. குரு தாஸ் இருவரும் அடி வாங்காத குறைதான். மூன்றாவது நாள் ஆபீஸ் மீட்டிங் பொழுது அங்கு இருந்த அனைவரும் கலவரத்தில் இருக்கும் போது வந்தது ஆதிராவின் போஸ்ட் கார்டு. குரு முதலில் படித்துவிட்டு, மச்சான் எங்களை காப்பாத்தி விட்ட என்று சந்தோஷமாக மீட்டிங் ஹாலில் நுழைந்தான். குரு, சார் லெட்டர்ஸ். ஆதி கடுப்பில், என்ன என்னோட ரூமில் வைக்க தெரியாதா? கையில் கொண்டு வந்து கொடுக்கணுமா? குரு, சார் முக்கியமான. ஆதி, சட்டப். குரு ஆதியின் கோபத்தை கண்டு கொள்ளாமல் நேராக வந்து ஆதிராவின் போஸ்ட் கார்டை மேலே வைத்து ஆதியின் முன் வைத்தான். ஆதி, சொல்ல சொல்ல கேட்காம என்று அதை தூக்கி குரு முகத்தில் எறிய முற்பட்டவன் குண்டு குண்டு கையெழுத்து அவனை ஈர்க்க அதை படித்தான். டிஸ்பர்ஸ் என்று சொல்லி அவனுடைய அறைக்கு வந்தான். அங்கு குழுமி இருந்தவர்கள் இவ்வளவு நேரமாக மூச்சு விட மறந்தவர்கள் கொஞ்சம் சத்தமாக மூச்சு விட்டனர். குரு சார் எப்படியோ காப்பாத்தி விட்டுட்டீங்க. குரு கொஞ்சம் திமிராக, விடுங்க எல்லாம் கிளம்புங்க என்றான். அவர்கள் கம்பெனி வரலாற்றில் முதல் முறையாக மீட்டிங் ஆரம்பிக்கும் முன் முடிந்தது. ஆதியின் முகத்தில் புன்னகை அரும்பியது. என்னை வார்த்தையால் கொல்லவும் குணமாக்கவும் உன்னாலே மட்டும் தானடி முடியும். அவளின் கடிதத்தை ஒவ்வொரு வார்த்தையாக படித்தான். என்றும் இல்லாத சந்தோஷம் மனதில் பொங்கியது. அவளுக்கு போன் செய்தான், கிடைக்கவில்லை. ஆதிராவின் கையை பிடித்து கொண்டு நந்து ஓடினான். அவர்களை யானை துரத்தியது. திரும்பி திரும்பி வளைந்து ஓடி கிராமத்துக்குள் வந்து முதலில் இருந்த வீட்டில் நுழைந்து கொண்டனர். ஆதிரா நெஞ்சில் கை வைத்து சுவரில் சாய்ந்து கொண்டாள். படபடப்பும் யானையின் துரத்தலும் அவளுக்கு முதல் முதலாக வாழ்வா சாவா அச்சத்தை அளித்தது. விஷயம் தெரிந்து ஊர் மக்கள் வெடி வைத்து யானையை துரத்தினர். நந்து ஆதிராவின் தலையை தட்டி, லூசு, எதுக்கு தனியா போன?
இல்லை. போன் சிக்னல் பார்த்துக்கிட்டே காட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டோம் போல இருக்கு. நந்து இப்போ போனுக்கு என்ன அவசியம்? அவர்கிட்ட பேசி 3 நாளாச்சு. மனசு அடிச்சுக்குது. நந்து போன் பேசுறேன்னு யானை மிதிச்சு செத்து போயிருந்தா என்ன சொர்க்கத்திலிருந்து போன் பேசுவியா? லவ் பண்றவங்க எல்லாமே பைத்தியம் போல தான் இருப்பாங்க போல இருக்கு. போடா, உனக்கென்ன தெரியும்? நீ எப்படி வந்தே? நந்து நீ தனியா எங்கே போறேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். பின்னாலே வந்தேன். உனக்கு ஏதாவது ஆனா உன்னோட சைக்கோ புருஷன் என்னதான் முதலில் கொன்னு புதைப்பான். மரியாதையா பேசுடா. நந்து இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்லை. முதல் முறையா உன்னோட நண்பனா இருக்க வேதனைப்படறேன். சரி போ, அப்படி ஒன்னும் நீ கஷ்டப்பட வேண்டாம். நந்து அப்படி எப்படி போக முடியும்? இந்த ஜென்மத்தில் என்னோட கால்ல கட்டிய பாறை போல உன்னோட தான் நடப்பேன். கிராமத்தில் யானையை பற்றிய பேச்சே இருந்தது. இரவு புலர ஆரம்பித்தது. ஆதிரா வானத்தில் நட்சத்திரங்களை பார்த்து கொண்டே நடந்தாள். அங்கு ஒரு புதர் மறைவில் ஆண் மற்றும் பெண்ணின் கூடல் சத்தம் கேட்க ஆதிராவுக்கு ஆதியின் நினைவு அதிகமானது. அந்த நேரத்தில் அவளுடைய போன் மணி ஒலித்தது. அவசரமாக எடுத்து பார்க்க அவளின் கண்கள் பனித்தது. ஆதிரா பொண்டாட்டி நினைவு வந்ததா? ஆதி வந்தது என்று ஒரு வார்த்தை பதில் சொன்னான். ஆதிரா இன்னுமாடா கோபமா இருக்கே என்று நினைத்திருக்கையில் உன்னோட லவ் லெட்டர் வந்தது என்றான். ஆதிரா அது போஸ்ட் கார்டு. ஆதி எனக்கு அதுதான் லவ் லெட்டர். ஏன் குசுகுசுன்னு பேசுற? ஆதிரா இங்கே ரெண்டு கிளிகள் ஒன்று கூடி கொஞ்சி திளைத்து இருக்கிறது. அவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது தானே என்று பேசிக்கொண்டே நின்றாள். நகர்ந்தால் டவர் இல்லாமல் போய்விட்டால் என்ன செய்வது? ஆதி ம். ஆதிரா ஒரு வார்த்தை பதில் 4 நாளா பேசவே இல்லை. உங்களுக்கு வருத்தமா இல்லையா? ஆதி என்னோட வருத்தத்தை எப்படி போனில் காட்டுவது? இல்லை. ஆதிரா இந்த மனுஷனுக்கு என்னை கோவப்படுத்துறது மட்டுமே சந்தோஷமா இருக்கும் போல இருக்கு. போதும், போய் தூங்குங்க, எனக்கு தூக்கம் வருது. ஆதி பத்திரமா இருக்கணும். Be good girl. Good night என்று போன் வைத்தான். அவளுக்கு என்ன தெரியும் இன்னும் 4 மணி நேரத்தில் ஆதி அவள் முன் நிற்பான் என்று. இரவு மலை பிரதேசத்தில் தூங்கிக் கொண்டிருந்த ஆதிராவின் பக்கத்தில் ஆதி வந்து படுத்துக்கொண்டான். ஆதிரா திடுக்கிட்டு யாரோ பக்கத்தில் வருவது உணர்ந்து எழ அவளை அப்படியே அணைத்து படுக்க வைத்தான். ஆதிராவும் ஆதியின் ஸ்பரிசம் உணர்ந்து எப்ப வந்தீங்க?
ஆதி இப்போதான். ஆதிரா ஏன் வந்தீங்க? ஆதி என்னோட மனைவி என்னை பார்க்காமல் ஏங்கிட்டு இருக்கா. அவளை தவிக்க விட்டா என்னோட மனசு தாங்காது. அதனால வந்தேன். ஆதிரா யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. ஆதி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் என்னை தூங்க விடு. ஆதிரா ம் என்றவளை ஆதி நெருங்கி முன்னேற ஆதிரா ஆதி பிச்சிடுவேன், நம்ம வீடு இல்லை, அமைதியா தூங்கடா. ஆதி அடி பாவி, கொஞ்சமும் மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறா. ஆதிரா வீட்டுக்கு போனதும் வச்சுக்கலாம், இங்கே வேண்டாம். ஆதி சரி, 3 நாளா நான் தூங்கவே இல்லை என்றவன் அவளை அணைத்து கொண்டு தூங்கி போனான். காலை நந்து வந்து ஆதிரா இருந்த அறையை தட்டி எழுப்பினான். பக்கத்தில் இருந்த ஆதியை பார்த்து சிரித்து அவனிடமிருந்து மெல்ல நகர்ந்து வந்து கதவருகில் நின்று என்னடா? நந்து யாரும் பார்க்கும் முன்னாடி வெளியே வா, அப்புறம் யாராவது பார்த்தாங்கன்னா நீ மட்டும் நல்லா வசதியா படுத்து தூங்கிட்டு இருக்கேன்னு கேள்வி கேட்பாங்க. ஆதிரா சரி வரேன் என்று சொல்லி ஆதியின் நெற்றியில் முத்தமிட்டு அந்த அறையை சாத்தி மூடி வைத்துவிட்டு வெளியே வந்தாள். நந்து என்ன மச்சான் ஹாப்பியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆதிரா அப்படியா, எனக்கு ஒன்றும் தோணலையே. நந்து சந்தோஷம், வா பல்லை தேய்ச்சிட்டு இன்னைக்கு உப்புமா கிளற போறாங்க, எப்பவும் போல நீ வேடிக்கை பார்க்க வா. ஆதிரா ஏய் நான் காய் கட் பண்ணி கொடுப்பேன் தெரியுமா? நந்து அதெல்லாம் நல்லா தெரியும் வா. சில மாணவர்கள் பேசி கொண்டிருக்க குரு வந்தான். ஆதிராவை பார்த்து உன்னோட வீட்டுக்காரருக்கு உன்னை விட்டு இருக்க முடியாது போல இருக்கு, உன்னை கூட்டிட்டு போக வந்துட்டார் என்று கேலி கிண்டல் ஆரம்பித்தனர். ஆதிராவையும் குருவையும் பக்கத்தில் உட்கார வைத்து சார் நீங்க ஆதிராவை கூட்டிட்டு போக விடமாட்டோம்.